ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம வந்துட்டு கோதுமை மாவில் வெங்காய பக்கோடா பண்ண போகிறோம். விஜய் வந்து வேலையை விட்டு வீட்டுக்கு வந்ததையுமே கேட்டாங்க, எனக்கு பசிக்குது ஸ்நாக்ஸ் ஏதாவது பண்ணி வச்சுருக்கியான்னு கேட்டாங்க. நான் வந்துட்டு ஸ்நாக்ஸ்லாம் ஒன்றும் பண்ணலை, காஃபி வச்சுருக்கேன், பிஸ்கெட் இருக்குது, சாப்பிட்டுக்கங்க அப்படின்னு. எனக்கு காரமாக ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது, நாங்களே வீட்டில் கடலை மாவு வேறு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. கடலை மாவு இல்லைன்னா கோதுமை மாவு இருக்கான்னு கேட்டாங்க. கோதுமை மாவு இருக்கே, அரைச்சது ஒரு டப்பா நிறையா இருக்கே அப்படின்னு. அப்போ நான் அதை வச்சு நீ பக்கோடா பண்ணுவேல, அந்த பக்கோடா பண்ணு, வெங்காய பக்கோடா பண்ணு அப்படின்ட்டாங்க. சரி உடனே நானும் சரி அப்படின்னு சொல்லிட்டு, சரி பசிக்குதுன்னு கேட்குறாங்க, நம்மளுக்கு வேறு லைட்டாக பசி வயிற்று கிழிச்சு, அதனால் வந்துட்டு நம்ம சூடாகவே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு, சரி நான் உனக்கு பக்கோடா செஞ்சு தரேன், எனக்கு நீ வீடியோ எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு செல்லை அவங்க கையில் கொடுத்துட்டு வந்ததே உட்கார கூட விடாமல் செல்லை அவங்க கையில் கொடுத்துட்டு நான் வந்துட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டேன். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் வந்துட்டு ஒரு 3 வெங்காயம் எடுத்து நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தோல் உரிக்காமல் 4 பூண்டு எடுத்து இடித்து எடுத்தாச்சு. எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அது மேலே கோதுமை மாவு, மிளகாத்தூள், உப்பு, பேக்கிங் சோடா இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த கலருக்கு யூஸ் பண்ணோம்னா பஜ்ஜி பொடி, அந்த பொடி வந்துட்டு லைட்டாக கலர் வரணும் அப்படிங்கிறதுக்காக லைட்டாக போட்டேன். போட்டு ஃபஸ்ட்டு நல்லா பெசரணும், அந்த லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து பெசரணும். அந்த மாவு வந்துட்டு எனக்கு கொஞ்சம் பத்தலை, அதுக்கப்புறம் கொஞ்சம் மாவு தூவி விட்டு நல்லா பிசைஞ்சுக்கிட்டேன். நம்ம இந்த எண்ணெயில் போடும்போது உதுத்து விட்ற மாதிரி இருக்கணும், ரொம்ப அதிகமாக மாவு போட்டுறக்கூடாது. கொஞ்சம் ஓரளவு பார்த்து அந்த வெங்காயத்தில் பட்டு அந்த கொஞ்சம் நம்மளுக்கே தெரியும் ஒரு பதம் வரும்ல, பிசு பிசுப்பு பதம் வரும், அந்த மாதிரி வந்துட்டு வரணும். நம்ம எண்ணெயில் உதுத்து விட்டோம்னா உதிர்ற மாதிரி நல்லா வரணும். ஏன்னா கோதுமை மாவு நம்ம எப்படி பிசைஞ்சாலும் ஒட்டிக்கிறோம், அது வந்துட்டு சட்டிலெல்லாம் ஒட்டாது, பிடிக்காது. அந்த மாதிரி தான் வந்துட்டு வெங்காயத்துலேயே நல்லா ஒட்டிக்கிறோம். அதுக்கப்புறம் சட்டியை காய வச்சுட்டு எண்ணெயும் ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வெங்காயம் அந்த பக்கோடா மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அது எல்லாத்தையும் வந்துட்டு அப்படியே பக்கோடா மாதிரி உதுத்து உதுத்து நல்லா பொரித்து எடுத்துட்டேன். இவங்க பொரிச்சிக்கிட்டு இருக்கும்போதே சொல்கிறாங்க, என்ன நண்டு பொரித்து எடுத்து வச்ச மாதிரியே இருக்குது அப்படின்ட்டு சொல்லி சொல்லி சிரிக்கிறாங்க. நண்டை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சோம்னா இந்த மாதிரி தானே இருக்கும், அது வேறு மொறு மொறுன்னு வேறு இருந்துச்சா, இவங்களோட காமெடியாக இருந்துச்சு. நாங்கள் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு வீடியோ எடுக்கும்போது எப்பயுமே பண்ணுற மிஸ்டேக் என்ன தெரியுமா, நாங்கள் பாட்டுக்கு எங்கள் இஷ்டத்துக்கு எடுத்து போடுவோம், டிவி அதை பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கோம், அதனோட சவுண்டு கேட்குறதுனால எங்களால் ரெக்கார்டு வந்துட்டு ரெக்கார்டு பண்ணுற மாதிரி ஆயிடுது. இல்லைன்னா வந்துட்டு காமெடியாக ஜாலியாக பேசிகிட்டு இருக்குது, அப்பயே வந்துட்டு வீடியோ போட்டுடலாம். ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம பின்னாடி வந்துட்டு பேக்ரவுண்ட் மியூசிக் டிவி மியூசிக்காக இருக்குல்ல, அதனால் வந்துட்டு அதை கட் பண்ணிவிட்டு இப்போ ரெக்கார்டு பண்ணி மறுபடியும் போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. டக்குன்னு தான், ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக வந்துட்டு வீட்டில் கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு எதுவுமே இல்லை. ஆனால் வந்துட்டு கோதுமை மாவு வச்சுட்டு வந்து இந்த வெங்காய பக்கோடா செஞ்சு சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. அது என்னமோ தெரியல, டக்குன்னு செஞ்சதுனாலே என்னமோ தெரியல, டேஸ்ட்டு செம்ம அல்டிமேட்டாக இருந்துச்சு. அப்புறம் நம்ம தலைவருக்கு எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு காஃபி வச்சுருந்தேன், காஃபி எடுத்து கொண்டு போய் வச்சு கொடுத்துட்டேன். நானும் அப்புறம் குடிச்சிட்டு எங்கள் மாமியாருக்கும் உங்களுக்கும் கொடுத்துட்டு நாங்கள் வந்துட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு கேட்டேன்னா, அவங்க வந்துட்டு டேஸ்ட்டு கேட்டால் அந்த பக்கோடா வந்து எடுத்து பார்த்துட்டு நண்டை ஃப்ரை பண்ண மாதிரி இருக்குன்ட்டு இப்போ பாருங்களேன், அவங்க எடுத்து பார்க்குற போஸை பாருங்களேன், என்னடா இது இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. பார்த்துட்டு அதை சாப்பிட்டு டேஸ்ட்டு சொன்னாங்க, நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நல்லா தான் இருக்கா, நல்லா இருக்கான்னு கேட்டேன், நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நானும் சாப்பிட்டு காஃபியை குடிச்சிட்டு ஈவினிங்கை முடிச்சுட்டோம். அவ்வளோதான். இதுதான் வந்துட்டு எங்கள் வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸ். ஓகே, டாடா, பாய்.